வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்றைக்கி என்ன தலைப்பில் பேச போகிறோன்னா, சார்பதிவு அலுவலகத்திலே சார்பதிவாளர் கொடுக்கின்ற செக் ஸ்லிப்பிற்கும் ரெஃபசலுக்கும் என்ன வித்தியாசம், அதான் நம்ம பார்க்க போகிறோம். Difference between cheque slip and refusal, இதான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க ஐயா, நீங்கள் போய் ஒரு பத்திர அலுவலகத்தில் பத்திரம் பதிகிறீங்க. பத்திரம் பதிவதற்கு தேவையான ஆவணங்களை எல்லாம் தயார் பண்ணி ஆன்லைனில் நீங்கள் தாக்கல் பண்ணி உள்ளே போகும்போது ரிஜெக்டட், நான் பதிய மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னு வைங்களேன். நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஐயா ஐயா எப்படியாவது பதிங்க ஐயா, ஐயா ஐயா எப்படியாவது பதிங்க ஐயா, ஐயா ஐயா எப்படியாவது பதிங்க ஐயான்னு சொல்லி நேரடியாக மறைமுகமாக அவர் லஞ்சு போகும்போது வரும்போது ஒரு இளவரசனை பார்ப்பது போல், ஒரு ராஜாவை பார்ப்பது போல், அதுக்கப்புறம் ரெண்டாம் நபர் மூன்றாம் நபர்களை இடையில் வைத்து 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 கேட்குறான் அந்த சாமானியர். ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன கேட்கணுன்னா, ஐயா நான் பதிவை நீங்கள் மறுக்கிறீங்க அப்படின்னா செக் ஸ்லிப் எழுதி கொடுங்க அல்லது ரெஃபசல் எழுதி கொடுங்க. பதிவு சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, தாக்கல் பண்ணதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து பதியணும் அப்படின்னா பத்திரங்களை தாக்கல் செய்ததற்கப்புறம் பதிவை மறுக்கிறதுனா அவங்க ரெண்டு வகையில் தான் அவர் மறுக்கணும். ஒன்று செக் ஸ்லிப்பு எழுதி கொடுக்கணும் அல்லது வந்து ரெஃபசல் எழுதி கொடுக்கணும். செக் ஸ்லிப்னா என்ன அப்படின்பதை நாம் பார்ப்போம். செக் ஸ்லிப் என்பது அவர் பதிவை மறுக்கலை, அந்த பதிவுக்கு சில ஆவணங்கள் குறைபாடாக இருக்கிறது, அந்த ஆவணங்களை எடுத்துக்கொண்டு வந்தால் அவர் பதிவார். அந்த பதிவிற்கு சில ஆவணங்கள் குறைபாடாக இருக்கிறது, அதனை எடுத்துக்கொண்டு வந்தால் பதிவார். சில நேரங்களில் அது மனையாக இருந்தால் அப்ரூவ்டு காப்பி வேணும் என்று சொல்லியிருப்பார். சில நேரங்களில் அது வந்து புஞ்சை நிலமாக இருந்தால் பயிர் பதிவேடு அடங்கல் கொஞ்சம் கொண்டு வாங்க, அதில் என்ன பயிர் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு கேட்பார். சில நேரத்தில் தாய் பத்திரங்கள் கேட்பார். சில நேரத்தில் பவர் ரத்து பத்திரம் இருந்தால் கேட்பார். சில இதில் மூல ஒரிஜினல் பத்திரங்கள் இருந்தால் கேட்பார். அவர் மன நிறைவு அடையும் வகையில், சார்பதிவாளர் மன நிறைவு அடையும் வகையிலே அந்த பத்திரத்தினுடைய முழுமை அவர் மாநில பதிவுத்துறை தலைவரின் சுற்றறிக்கைகளின்படி மற்றும் சட்டத்தின்படி, பதிவு சட்டத்தின்படி அவர் ஆவணங்களை கோருகிறார். அவர் எதேச்சையாகவோ தன்னிச்சையாகவோலாம் ஆவணங்களை கோர முடியாது. அவர் இப்படி தான் கோரணும்னு இருக்குது. அப்படி ஆவணங்களை கோருறதுல இந்த ஆவணங்கள்லாம் எனக்கு கொடுத்தா நான் பதிகிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவதற்கு அவர் ஒரு செக் ஸ்லிப் போட்டு தரணும். செக் ஸ்லிப் போட்டால் பதிய மறுக்கிறதா அர்த்தம் இல்லை, இந்த ஆவணங்களெல்லாம் குறைபாடாக இருக்கிறது, அவற்றை கொடுத்தால் பதிகிறேன் என்று அர்த்தம். அடுத்ததாக ரெஃபசல். ரெஃபசல் என்பது புக்கு 2.
ஆவணங்களை பதிவது புத்தகம் 1. ஆவணங்கள் தாக்கல் பண்ண பிறகு பதிய மறுப்ப குறிப்புகளை எல்லாம் புத்தகம் 2ல் எழுதணும். அப்போ ரெஃபசல் போட்டு தருவார். ரெஃபசல் போட்டு கொடுத்தால் பதிய மறுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதில் ஆவண குறைபாடு இல்லை, அது பதிய மறுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்படி ரெஃபசல் போட்டு கொடுத்தால் அவற்றை மாவட்ட பதிவாளரிடம் நாம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். ரெஃபசல் போட்டு கொடுத்தால் மாவட்ட பதிவாளர் நாம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். மாவட்ட பதிவாளர் அவற்றை கருத்தில் கொண்டு பதிய வேண்டும். அல்லது அவர் பதிய மறுத்தால் நாம் நீதிமன்றம் சென்று நம்முடைய பரிகாரத்தை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இதுதான் வந்து ரெஃபசலுக்கும் செக் ஸ்லிப்புக்கும் உண்டு. ஆனால் என்னென்னா, பெரும்பாலும் வந்து சார்பதிவாளர்கள் ரெஃபசலும் போட்டு தருவதில்லை, செக் ஸ்லிப்பும் போட்டு தருவதில்லை. அதாவது ஓரலாகவே, எழுத்துப்பூர்வமாக மறுக்காமல் ஓரலாகவே மறுக்கிறார்கள். அப்போ ஆவண எழுத்தர்கள் தொடர்ந்து பின்தொடர்ந்து வேலை செய்கிறார்கள். ஏனென்றால் பத்திரம் வந்து பதிய மறுக்கும் பொழுது தான் அந்த பதிவுக்கு டிமாண்ட் கூடுகிறது. பதிவுக்கு டிமாண்ட் கூடும் பொழுது அதிகமான தொகையை சாமானியர்கள் கொடுப்பார்கள் ஒரு பதிவுக்கு, இல்லைன்னா அதிகமாக கொடுக்க மாட்டாங்கன்றதுனால அது ஒரு மணி மேக்கிங்க்கான ஒரு பெரிய யுக்தி. அதனால் எடுத்த உடனேயுமே அது இல்லை இது இல்லைன்னு கோரி போடுறது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆவண எழுத்தர்கள் இருக்காங்க பாருங்கள். சார்பதிவாளர் பாவம் ஏதாவது ஒரு சின்னதாக இந்த குறை தான் சொல்லியிருப்பார். ஆவண எழுத்தர்களும் அதை ஊதி பெருசாக்கி அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வா, இந்த பேப்பர் எடுத்துகிட்டு வா, இதெல்லாம் வேணும், அதெல்லாம் பண்ணி ஆகணும், இல்லாட்டி அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த பதிவதற்கான அன்அஃபிஷியல் கட்டணங்களை அதிகமாக்கி விடுவார்கள். பெருசாக ஊதி பெருசாக்கிடுவாங்க. சார்பதிவாளர்களுக்கு ஆவண எழுத்தர்கள் சில நேரங்களில் 500 ரூபா தான் கொடுப்பாங்க. ஆனால் இவர் கிட்டத்தட்ட 20,000 ரூபா சார்பதிவாளர் கேட்குறான்னு அவர் பேரை சொல்லி சாப்பிட்ருவாங்க. அதனால் வந்து இடைத்தரகர்களாக ஆவண எழுத்தர்களை ஆவணம் தயாரிப்பதற்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்ய வைத்து அதற்கு நீங்கள் கூடுதலாக கொடுங்கள். 3000 ரூபா கட்டணம்னா அங்கே 10,000 ரூபா கூட கொடுங்க. மற்றபடி நேரடியாக அணுகி சார்பதிவாளரை சந்தித்து பேசி அதற்கு பிறகு நீங்கள் செய்யலாம். அதாவது உங்களுடைய ஆவணங்கள் ஒழுங்காக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நேர்முறையாகவே சார்பதிவாளரை அணுகலாம். ஆவணங்கள் ஒழுங்கில்லாத பட்சத்தில் தான் இது போன்ற காரியங்கள் எல்லாம் வந்து மற்றவர்கள் செய்கிறார்கள். அதை பார்த்து சாமானியர்களையும் இப்போ அந்த மற்றவர்கள்லாம் யார் நான் சொல்கிறது, தொழில் பண்ணுறவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பதிவுறதுக்கு வேலையை பார்க்க சொல்லுவாங்க. ஆனால் சாமானியர்கள் அப்பாவிகள் வந்து ஆவண எழுத்தர்கள் சொல்கிறத கேட்டுருவாங்க. ரைட்டுன்ட்டு, சரிங்க சார் நான் பார்க்குறேன் சார்ன்ட்டு. எனவே சாமானியன் நிச்சயமாக செக் ஸ்லிப்னா என்ன, அதே போல் வந்து ரிஃபசல்னா என்ன, ரெண்டையுமே புரிந்து கொண்டு உங்களுடைய பதிவுகளை, பதிவு செலவுகளை குறைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று தெரிவித்து, நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.